அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் கணியரின் அன்பான வணக்கம். அஷ்டமங்கல பிரசன்ன பயிற்சி வகுப்பு ஆரம்பிக்க இருக்கிறோம். சித்திரை மாதம் ரெண்டாம் தேதி ஏப்ரல் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு இந்த பயிற்சி வகுப்பு ஆரம்பிக்க இருக்கோம். இரவு எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரை. இது வந்து கேரளா பாரம்பரிய முறைப்படி இந்த அஷ்டமங்கல பிரசன்ன பயிற்சி வகுப்பு நம்ம நடத்த போகிறோம். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, நூற்றி எட்டு சோழிகளை வச்சு பார்க்குற பிரசன்னம். இதில் வந்து கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட பிரசன்ன வகைகள் நம்ம கற்றுக் கொடுக்க போகிறோம். இது போக இந்த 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 வருடம் இந்த கிளாஸில் என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிளாஸில் நீங்கள் சேர்ந்த உடனேயே அவங்க உங்களுக்கு ஒரு முப்பது வீடியோ பிரசன்ன வீடியோ கொடுத்துருவோம். கிளாஸில் நடத்தின வீடியோ முப்பது வகுப்புக்குரிய வீடியோ வந்து முதல்ல கொடுத்துருவோம். அதையும் நீங்கள் படிச்சுக்கலாம். அது போக புதிய வகுப்புகள், புதிய அந்த வகுப்பில் நேரலையில் நம்ம நேரடியாக டெய்லி சொல்லிக் கொடுக்குறோம்ல, அந்த வீடியோவும் உங்களுக்கு கிடைக்கும். இதற்கான கட்டணம் வந்து நான்காயிரம் ரூபாய். மெயில் ஐடி கொடுத்துட்டிங்கன்னா இந்த முதல்ல ஒரு முப்பது வீடியோ, அதுக்கடுத்து வகுப்பில் ஒரு முப்பது வீடியோ, மொத்தம் அறுபது வீடியோக்கள் கிடைக்கும். இந்த அறுபது வீடியோவில் நிறைய வகை, நாற்பதுக்கு மேற்பட்ட பிரசன்ன வகைகள் நம்ம கற்றுக் கொடுக்க போகிறோம். இந்த அஷ்டமங்கல பிரசன்னம் அப்படின்னா என்ன அப்படின்னு தெரியாது இல்லையா? அது ஒன்று. நாங்கள் சேர முடியுமா? பாரம்பரிய வகுப்பு எதுவுமே படிக்கலை, எங்களால் சேர முடியுமா அப்படின்னா ரெண்டு பேர் வகையிலும் சேரலாம். எப்படி எதுவுமே படிக்காதவங்களும் வந்து சேரலாம். அதே சமயத்தில் ஏற்கனவே படிச்சிருக்கிறோம், பாரம்பரிய வகுப்பு முடிச்சிருக்கிறோம், எங்களுக்கு அது கிடைக்குமா அப்படின்னு எங்களால் எங்களுக்கும் அந்த முறைகள் வருமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கும் உறுதியாக வரும். இது போக பெண்களுக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருக்கும், நாங்கள் பிரசன்னம் பார்க்க முடியுமா அப்படின்னா எல்லாருனாலையும் பார்க்க முடியும். ஏன்னா அந்த பிரசன்ன முறைகள் வந்து அவ்வளோ அதி அற்புதமான விஷயம். ஜோதிடம் பார்க்குறோம், பாரம்பரிய வகுப்பு படிக்கிறோம், இவங்களுக்கெல்லாம் ஜோதிடர்னு பேர். இந்த சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் படிக்கிறவங்களுக்கு தெய்வீகன்னு பேர். அவ்வளோ பெரிய விசேஷமான ஒரு தன்மை ஒன்று. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, மிக மிக எளிமையான சூத்திரங்கள் தான், ரொம்ப எளிமையான விதிகள் தான் இருக்குது. அவ்வளோ அற்புதமான விஷயங்களை கொண்டது தான் இந்த அஷ்டமங்கல பிரசன்னம். ஒரு சாதாரணமாக முத முத படிக்கிறதுக்காக உள்ளே வர்றவங்களுக்கே இந்த இதை வந்து ஈஸியாக சொல்லிக் கொடுக்க முடியும். அந்த மாதிரி நம்ம ஒரு மெத்தேடு வச்சு தான் நம்ம சொல்லிக் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து கேரளாவில் இருந்து நம்ம பழகுனது. இந்த கேரளாவில் இருக்க அஷ்டமங்கல பிரசன்னம் தான் இருக்கிறதுலையே பிரசன்ன வகைகள்லேயே மிக உயர்ந்தது, மூத்தது அப்படின்னு சொல்கிறோம். ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு தேசத்துக்கும் ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு பிரசன்ன முறைகள் உண்டு. இது மாதிரி நமக்கு உலகமெங்கும் அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு பிரசன்ன முறைகள் வச்சுருப்பாங்க. அந்த பிரசன்ன முறைகள் மாதிரியே எல்லாருக்கும் தெரிஞ்ச முறைகள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும். இதெல்லாம் இருந்தாலும் கூட அஷ்டமங்கலம் படித்தவங்களுக்கு மட்டும்தான் ரொம்ப அபரிவிதமாக பலன் சொல்ல முடியும். எந்த சோழி பிரசன்ன முறைகளாக இருக்கட்டும், எந்த வெத்தலை பிரசன்னமாக இருக்கட்டும், தீப பிரசன்னமாக இருக்கட்டும், தேவமங்கல பிரசன்னமாக இருக்கட்டும், எல்லா முறை முறைகளுக்கும் அஷ்டமங்கலம் தான் ஆணிவேர். எந்த முறையில் பிரசன்னம் எடுத்தாலும் அஷ்டமங்க வழியாக தான் நம்ம இந்த பிரசனத்துக்குள்ளே போக முடியும். அதனால தான் அஷ்டமங்கலத்துக்கு அவ்வளோ பெரிய மதிப்பும் மரியாதையும் உலகம் எங்கே இருக்குது. எல்லா இடத்துலையும் இன்றைக்கி அஷ்டமங்கலம் பிரசன்னம் பார்க்க கூப்பிட்றாங்கன்னா அதற்கு காரணம் இந்த சோழிகளினுடைய மகிமையும் இந்த பார்க்கறதுக்கான நிறைய விதிகளும் தான் இதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறதுனால எல்லாராலும் விரும்பப்படுகிறது. இந்த வாய்ப்பு உங்களுக்கும் இப்போ கிடைக்குது. ஏன்னா எப்போதுமே காலை நேரங்களில் தான் நம்ம பிரசன்ன வகுப்பு நடத்துவோம். நிறைய பேர் வந்து என்ன பண்ணாங்க, இரவில் கொஞ்சம் நாங்கள் ஓய்வாக இருக்கிறோம், எங்களுக்காக அந்த டயத்தை ஒரு டைம் ஒரு முறையாவது போடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக இந்த முறையும் நம்ம இரவு எட்டு மணிலேருந்து ஒன்பது மணிலேருந்து தே தினசரி ஜூமில் ஒரு மணி நேரம் வகுப்பு நடத்த போகிறோம். இந்த வகுப்பை வந்து நீங்கள் உட்காந்து உங்கள் வீட்டிலேயே உட்காந்து நீங்கள் இந்த பிரசன்னத்தை படிச்சுக்கலாம். இந்த பிரசன்னத்தை நம்ம எப்படி ஆரம்பிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஷ்டமங்கல பிரசன்னம்னா என்ன அப்படின்றதுக்கு ஒரு சின்ன விளக்கம் கொடுக்க போகிறோம். அஷ்டமங்கல பிரசன்னம் அப்படின்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம நம்மளுடைய இருக்கையில் இருக்கோம், நம்ம இருக்கையில் இருக்கோம், அல்லது நம்ம வீட்லேயோ ஆஃபீஸ்லேயோ இருக்கோம். இந்த பிரசன்னம் பார்க்குறதுக்காக ஒரு சிலர் நம்மளை தேடி வருவாங்க. இந்த பிரசன்னத்தில் இதில் வந்து நிறைய வகைகள் இருந்தாலும் இப்போ வந்த உடனே பார்க்குறதுக்கு பேர் சோழி பிரசன்னம்னு பேர். அதுக்கு பேர் சாமானிய பிரசன்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வருவாங்க, எனக்கு வந்து ஒரு கேள்வி இருக்குங்க, அந்த கேள்வி நடக்குமா நடக்காதா, ஏன் நடக்காது, என்ன காரணம், என்ன பரிகாரம் பண்ணால் நடக்கும் அப்படின்றத கேட்குறது வந்து சோழி பிரசன்னம். வந்த உடனே உட்காந்து தாம்பூலம் தட்சணை கொடுத்த உடனே நம்ம பார்க்குறது சோழி பிரசன்னம். வெற்றிலை பிரசன்னம்னு ஒன்று இருக்குது. தாம்பூலத்தை கொண்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வெற்றிலை பிரசன்னம் பார்ப்போம். இதே தேவமங்கல பிரசன்னம்னு ஒன்று இருக்குது, தெய்வங்களுக்காக பார்க்கிறது. இது இந்த மாதிரி முறைகள் இருக்குது. இந்த அஷ்டமங்கலம் மட்டும் ஒரு வர்க்கத்துக்காகவே பார்க்குறது. அவங்க குடும்பம் ஃபுல்லாக எல்லா டீட்டெயில் வரும். கிட்டத்தட்ட மூணுல இருந்து ஏழு தலைமுறைக்குரிய பலன்களை எடுக்க முடியும் இந்த பிரசன்னத்தில். அந்த மாதிரி இருக்கிறதுனால தான் இதுக்கு பெரிய உயர்ந்த மதிப்பு மரியாதையும் இந்த அஷ்டமங்கலத்துக்கு இருக்குது. இந்த மாதிரி ஒருத்தர் வர்றாங்க, ஒரு குடும்பம் சகிதமாக ஏதோ ஒரு பிரச்சனை அவங்க வீட்டில் தொடர்ந்து ஒரு சம்பவங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது, அதுக்காகவோ அல்லது ரொம்ப தடைப்பட்ட ஒரு காரியத்துக்காகவோ வந்து கேட்க வர்றாங்க. கேட்கும்போது தாம்பூலம் தட்சணை கொடுக்குற நேரம் நம்மளை அழைக்கிற நேரம், அதாவது தெய்வீக்கென பிரசன்னம் பார்க்க எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு தட்சணை கொடுத்து அழைக்கிற நேரத்துலேருந்து பிரசன்னம் ஆரம்பிக்கும். அப்போ அவங்க கொடுக்கும்போது நம்ம என்ன டைம் ஓடுது அப்படின்னு நம்ம குறிச்சிக்கிட்டு அந்த டயத்தை அன்னைக்கு அன்றைய கோச்சாரத்தை நம்ம போடுவோம். அன்னைக்கு கோச்சாரத்தை போடுவோம். அந்த கோராச்ச கோச்சாரத்தை வச்சு இந்த உதய லக்னம், அப்போ ஓடிக்கிட்டு இருக்க உதய லக்னத்தை ஆறிடமாக பாவிப்போம். ஆறிடமாக பாவித்து ஒரு முப்பத்தி மூணு வகையான ஒரு தோஷங்களை கண்டுபிடிப்போம். இந்த தோஷங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு பேர் பிரஜை அப்படின்னு ஒன்று பேர்.
இப்போ இந்த தட்சணை கொடுத்தவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. நீங்கள் போங்க, நாங்கள் ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்கிறோம், அன்னைக்கு நேரம் வந்து உங்கள் வீட்டில் வந்து பிரசன்னம் பார்க்க வர்றோம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டு இந்த பிரஜை எடுப்போம். இந்த பிரஜை வந்து அவங்க வீட்டுக்குள்ளே என்னென்ன சம்பவம் நடந்திருக்குது, அவங்களுடைய குலதெய்வம் எப்படி இருக்குது, இஷ்ட தெய்வம் எப்படி இருக்குது, அவங்களோட அம்மா வகையான விஷயங்கள் எப்படி இருக்குது, அப்பா வகையான விஷயங்கள் எப்படி இருக்குது, தாத்தா வகையான பூர்வீகங்கள் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குது, குலதெய்வம் எப்படி இருக்குது, இவங்களுடைய இஷ்ட தெய்வம் கரெக்டாக கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்களா, அதே மாதிரி தெய்வ அனுகூலம் இருக்கா, பிராமணர்களுடைய சாபங்கள் எதுவும் இருக்கா, அதே மாதிரி வாக்கு தோஷங்கள் ஏதாவது இருக்கா, இப்படி நிறைய வகைகள் எடுப்போம். இதில் சர்ப்ப தோஷங்கள், சர்ப்பத்தினால் ஏற்பட்ட தோஷங்கள் ஏதாவது இருக்கா, திருஷ்டி தோஷங்கள் இருக்கா, செய்வினை தோஷங்கள் இருக்கா, இப்படி கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி மூணு வகையான விஷயங்களை நம்ம நம்ம இருக்கை நம்ம ஆஃபீஸில் இருந்தே நம்ம எடுத்துக்கிடுவோம். எடுத்துட்டு இந்த பிரஜை எடுத்ததுக்கு பின்னாடி அவங்களுக்கு ஒரு நாள் சொல்லிடுவோம். இத்தனாம் தேதி நாங்கள் வர்றோம், எங்களை வந்து நீங்கள் அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லிடுவோம். இதுக்கு அந்த தேதி வந்த உடனே வீட்டிலேருந்து பெறப்படுவோம். வீட்டிலேருந்து பெறப்படும் போது சகனங்கள், நிமித்தங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க வீட்டுக்கு பெறப்படுவோம். இந்த சகனங்கள் நிமித்தங்கள்லேயே நமக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்கும். இந்த பிரச்சனை பார்க்க பிறப்படுறோம் இல்லையா, வீட்டுக்கு பிறப்படுறோம் இல்லையா, அந்த நேரத்திலேயே நமக்கு நிறைய விஷயங்கள், அவங்க குடும்பம் சார்ந்த விஷயங்கள் நமக்கு இறைவனால் அருளப்படும் அல்லது நமக்கு கண்ணில் காட்டும். அதே மாதிரி காதால் கேட்பது, கண்ணால் பார்ப்பது, இது ரெண்டையுமே நம்ம நோட் பண்ணுவோம். நோட் பண்ணிட்டு போவோம். இந்த பழி வழியில் போகும்போது என்னென்ன சம்பவங்கள் கிடைக்குது அது அந்த இதெல்லாம் பார்ப்போம். இப்போ சுவாசம் வேற நம்ம பார்த்துருவோம். வீட்டில் சுவாசம் பார்க்குறதுனே ஒரு முறை இருக்குது. சுவாச பிரசன்னம் அப்படின்றத அதுக்கு அடுத்து பார்ப்போம். முதல் வந்து பிரஜை பார்த்தோம், அதுக்கடுத்து சுவாச பிரசன்னம், அதுக்கடுத்து நம்ம வீட்டிலேருந்து பிறப்புற பிறப்புறதுக்கு ஒரு பிரசன்னம் பார்க்குறோம். சகுனம் ஆறு நிமித்தம் பார்க்குறோம், சகுனமும் நிமித்தம் பார்க்குறோம். இதை பார்த்துட்டு மார்க்கம் அப்படின்னு பேர். மார்க்கம்னா வழியில் காண்பவைகளை வைத்து அவங்க வீட்டுக்குள்ளே என்னென்ன சம்பவங்கள் நடந்திருக்கோ, அவங்களுக்கு முன்னோர்கள் என்ன என்னென்ன பண்ணினாங்க, தெய்வ அனுகூலங்கள் எப்படி இருக்குது, அவங்க வீடு எப்படி நிலையில் இருக்குன்றத மார்க்கம் அப்படின்னு ஒரு இது வச்சு பார்ப்போம். சரி, மார்க்கம்னா வழியில் போயிட்டுருக்கோம். போயிட்டுருக்கும்போது நம்ம பார்க்குறோம். ஒரு உதாரணமாக பாருங்கள், நாங்கள் ஒரு டைம் பிரசன்னம் பார்க்க போகும்போது காரில் போயிட்டுருக்கோம். காரில் போகும்போது ரெண்டு சிலைகளுக்கு பின்னாடி ரோட்டில் போயிட்டுருக்கோம். அப்போ ரெண்டு சிலைகளுக்கு பின்னாடி முகத்தை பார்க்க முடியல, தெய்வத்தினுடைய முகத்தை பார்க்க முடியல. அப்போ பார்க்க முடியாமல் நாங்கள் போகும்போது என்னாச்சுன்னா, இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த பிரசன்னம் பார்க்கும்போது அவரோட குலதெய்வம் விட்டுட்டு அவரோட மனைவி வகையான குலதெய்வத்தை கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ என்னாச்சு, சாமி கோவிச்சுக்கிட்டு திரும்பி நிற்கிற மாதிரி இது லைவாக நடந்தது. அப்போ நம்ம நம்ம ஒரு கோயிலை பார்க்கும்போது அந்த தீ தீபாராதனை காட்டுற மாதிரியோ அல்லது சாமி முகத்தை பார்க்குற மாதிரியே கிடச்சிருச்சுன்னா அவங்க வீட்டுக்குள்ளே தெய்வ அனுகூலம், தெய்வ குலதெய்வம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். இப்போ சாமி திரும்பி இருக்குது, அதுக்கு பின்னாடி நாங்கள் ரோட்டில் போகிறோம். அப்போ ரோட்டில் போகும்போது என்ன ஆகுன்னா, சாமி கோவிச்சுக்கிட்டு திரும்பி திரும்பி இருக்கும் இல்லையா, அதே மாதிரி அவருக்கு தெய்வம் இருக்குது, குலதெய்வம் இருக்குது, ஆனால் திரும்பி இருக்குது. என்ன குலதெய்வம் பார்த்தா நமக்கு ஓப்பன் டைப்பில் இருக்கிற காவல் தெய்வம் தான் நாங்கள் பார்த்தது. அந்த காவல் தெய்வம் தான் இவங்களுக்கு வீட்டில் பிரச்சனை கொடுத்தது. ஏன்னா இவரோட தெய்வத்தை கும்பிடாமல் இவர் மனைவி வகையில் வந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சதுனால அவங்க வீட்டுக்குள்ளே நிறைய பிரச்சனைகள்லாம் சந்திச்சாங்க. இப்படி தான் இதுதான் மார்க்கம்னு பேர். அதுக்கு அடுத்து இந்த தூதுவன் வந்து நம்மளை அழைக்க வருவார். அப்படின்னா யாருன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம ஒரு பிரசன்னம் பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்மளை கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஒருத்தர் வருவாங்க. அவருக்கு பேர் தூதுவன் பேர். அவர் வந்து நல்ல ஆடைகள் போட்டு நல்ல முக லட்சணமாக வந்தார்னா அவங்க குடும்பம் ரொம்ப சுபிட்சமாக இருக்குன்னு அர்த்தம். காலை நேரத்தில் நம்மளை கூப்பிட வருவாங்க இல்லையா, அது குளிக்காமல், ஒரு நெத்தியில் திலகமிடாமல், எந்த ஒரு அங்க அடையாளமும் தெரியாமல் ஒரு ஏதோ ஒரு ஆடைகளை போட்டுட்டு வந்தாங்கன்னா அவங்க குடும்பம் வந்து ரொம்ப பலகீனமாக அசுபமாக இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா நம்ம பீடு பிடிச்ச மாதிரி சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டியது இருக்கும். அப்போ அவர் வந்து கையில் மோதிரம் போட்டிருக்காரு, செயின் போட்டிருக்காரு, நல்ல சுத்தமான ஆடைகள் போட்டிருக்காரு அப்படின்னா அவங்க வீட்டில் தெய்வ அனுகூலம், பெரியவங்க அனுகூலம் எல்லாமே பிரமாதமாக இருக்குது. அவங்க குடும்பம் நல்ல செல்வாக்கான குடும்பம் அப்படின்னு நம்ம இது பண்ணலாம். ஏன்னா வீட்டில் வேலைக்காரங்க இருக்காங்க, டிரைவர் இருக்கார். ஏன்னாங்க நம்ம யாரை வேணாலும் அனுப்புவாங்க, வர்றவங்களை வச்சே அவங்க வீட்டுக்குள்ளே இருக்க பிரச்சனை நடக்கும். இதுதான் அந்த அஷ்டமங்கலத்தில் பெரிய விசேஷமான விஷயங்கள். ஏன்னா இதில் படிப்புனால வர்றது மட்டும் கிடையாது, அனுபவமும் பார்க்கறதுனாலையும் கேட்கறதுனாலையும் வர்றது தான் அந்த பிரச்சனை. இது பூராமே அவங்க வீட்டுக்குள்ளே நமக்கு கிடைக்கும். அப்போ அந்த பிரஜ அந்த தூதுவனை பார்த்தாச்சு. தூதுவன் வந்து என்ன நிறத்தினுடைய ஆடைகள் போட்டிருக்காரோ அந்த சம்பவம், அது சார்ந்த சம்பவம் அவங்க வீட்டுக்குள்ளே நடக்கும். இது ஒரு வகை இருக்குது. இதை நம்ம எடுத்துகிட்டு நம்ம போகிறோம். அப்புறம் மந்திரகதி அப்படின்றது எடுப்போம். மந்திரகதி அப்படின்னா வீட்டு வாசல் முன்னாடி நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, நல்லா அழகாக கோலம் போட்டிருப்பாங்க, நல்ல வீடை சுத்த வாசலை சுத்தமாக வச்சுருப்பாங்க, ரைட்டுங்களா? அப்போ இந்த மாதிரி இருந்தால் அவங்க வீட்டுக்குள்ளே தெய்வ அனுகூலம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம இப்போ இதில் எல்லாம் கிராமங்களில் சொல்லுவாங்க, ஒரு பொண்ணை வீட்டுக்குள்ளே பார்க்க முன்னாடி வாசலை பார்த்தாவே அவ அவளுடைய லட்சணம் தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி அதுக்கு அந்த இதுக்கு பேர் மந்திரகதின்னு பேர். அந்த வாசலில் ஏதாவது திஷ்டி சுற்றிருக்காங்களா, இல்லை அழுக்காக கிடக்கா, இல்லை குப்பைகள் கூலங்கள் கிடக்கா. குப்பை கூலம்லாம் இருந்துச்சுன்னா பிரேதம் அவங்க வீட்டுக்குள்ளே தங்கியிருக்குன்னு சொல்லுவோம். என்னங்க? அதே மாதிரி ஏதாவது திஷ்டி உடைச்சது ஏதாவது இருந்துச்சுன்னா திஷ்டி தோஷமும் இருக்குன்னு சொல்லப்படுறது. இப்படி நம்ம இருக்கோம். அப்போ வீட்டுக்குள்ளே வரோம் இல்லையா, வரும் பொழுது நம்மளை எப்படி வரவேற்கிறாங்களோ அந்த மாதிரி அவங்க வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு அவங்க மதிப்பு மரியாதை கொடுக்குறாங்க அப்படின்னு அர்த்தம். இந்த தெய்வீகனை வரவேற்கிற முறையில் பெரியவர்கள், வர்றவங்க, உறவுகள், இவங்க எல்லாத்துக்கும் அவங்க கொடுக்குற மரியாதையை நம்மளை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். நல்ல மதிப்பு மரியாதையோடு வரவேற்கிறாங்க அப்படின்னா இவங்க எல்லாருக்கும் மதிப்பு மரியாதை கொடுக்கக்கூடிய குடும்பம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். வாங்க அப்படின்னு சர்வசாதாரணமாக யாரோ ஒருத்தர் வந்து வாங்க அப்படின்னு சொல்லி வேண்டாம் விருப்பமாக கூப்பிட்றாங்க அப்படின்னாக்க அங்கே யாருக்குமே அவங்க மதிப்பு மரியாதை கொடுக்குற தன்னிச்சையாக அந்த குடும்பம் ஓட்டுறாங்க. எங்களுக்கு எந்த சொந்தக்காரனும் கிடையாது, எங்களுக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரி எண்ணத்தில் இருக்காங்க அப்படின்லாம் நம்ம எடுக்கிறோம். அதுக்கடுத்து வீட்டுக்குள்ளே வந்த உடனே வீட்டில் சுவத்துகளில் என்னென்ன இருக்கோ அது எல்லாமே அவங்க வீட்டில் நடக்கிற சம்பவத்தை காட்டும்.
ஒரு இறந்தவங்களோட படத்தை, பெரியவங்க படத்தை வச்சு வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு தான் எப்போதுமே நான் சொல்கிறது, வாசலில், அதாவது வீட்டில் ஹாலில் எக்காரணத்தை கொண்டு இறந்தவங்க படத்தை மாட்டவே கூடாது. மாட்டினா அந்த வீடு எப்போதுமே ஒரு துக்கத்திலேயோ ஒரு வருத்தத்திலேயோ ஒரு ஏதேனும் ஒரு பிரச்சனைக்குள்ளேயே தான் இருப்பாங்க. அதனால தான் அந்த இறந்தவங்க படத்தை தனியாக வச்சு வழிபாடு செய்ய சொல்கிறதுக்கு காரணம். ஏன்னா இப்போ இறந்தவங்க படம் தீபம் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு அவங்களுக்கு அப்படின்னா அந்த வீட்டில் இன்னும் அந்த ஆத்மா ஒளிர் விட்டுக்கிட்டு இருக்கு. அதனால அவங்க வீட்டுக்குள்ளே ஏதோ ஒரு கசப்பு இருக்கும். பெரியவங்களை வழிபாடு செய்கிறது தான் குலதெய்வமாகவே நம்ம பாவிக்கிறோம். ஆனால் அதற்குன்னு இருக்கிற வழிமுறைகள் இருக்குது. மற்றவங்க வந்து பார்க்குற மாதிரி அந்த இறந்தவங்க படத்தை வந்து வீட்டில் வச்சுருக்கக்கூடாது. ஆனால் ஒரு தனி ஒரு ஹா ஒரு ஒரு கேபின் ரெடி பண்ணி அதுக்கான பூஜை முறைகள்லாம் பண்ணிட்டு வைக்கலாம். தெய்வத்துக்கு தனியாகவும் இறந்தவங்களுக்கு தனியாகவும் பூஜை பண்ணணும். ரெண்டுக்கும் ஒரே இது மாதிரி பூஜை பண்ணக்கூடாது. பூஜை அறையிலையும் இறந்தவங்க படத்தை வைக்கக்கூடாது. தனி கேபின் தான் இருக்கணும். அப்போ தான் அந்த வீட்டில் வந்து தெய்வம் தனியாக அருள் கொடுக்கும். அதை இறந்தவங்க தனியாக நல்ல அருள் கொடுப்பாங்க. இது இது மாதிரி இருந்தால் அவங்களுடைய அசுப அருள் நம்ம அந்த வீட்டுக்குள்ளே இருக்கும். இப்படி இருப்போம். அப்போ பூஜை ரூமை பார்ப்போம். பூஜை ரூமில் எப்படி இருக்குது, தெய்வங்களோட படங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, அந்த தெய்வங்களோட படம் ஏதாவது கிழிஞ்சிருந்தாவே அங்கே ஒரு பிரச்சனை இருக்கும். கண்ணாடி உடஞ்சிருந்தால் ஒரு பிரச்சனை இருக்கும். சேரு நாற்காலி உடஞ்சிருந்தால் அந்த வீட்டு தலைவனுக்கு சரி இருக்காது. இப்படி நிறைய எண்ணற்ற முறைகளை இந்த மந்திர கதின்ற ஒரு விஷயத்தில் பார்ப்போம். இதெல்லாம் ரொம்ப எளிமை. ஒரு பத்தாவது பன்னெண்டாவது படிக்கிற பசங்களுக்கு சொல்லிக் கொடுத்தா கூட ஞாபகம் பண்ண முடியும், ஈஸியாக சொல்ல முடியும். இது பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னா, இதுக்கு அடுத்து பூஜை முறைகள், அதாவது நம்ம நம்ம இந்த வாங்கிட்டு வந்த பூஜை பொருட்கள்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருப்போம். பூஜை பொருட்கள்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கோம் இல்லையா, அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நம்ம உட்கார்ற இடத்துல நமக்கு நம்ம வைக்க சொல்லுவோம். வைக்க சொல்லி அதில் ஒரு பொருளை எடுக்க சொல்லுவோம். அதுக்கு பேர் பிரதிமான பொருள். அதாவது முதன் முதலில் எடுத்து தரும் பொருளை கொண்டு பிரசன்னம் சொல்லுவது. என்னென்ன பொருள்கள் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க வீட்டுக்குள்ளே நடந்த சம்பவங்கள், பழமையான எந்த எந்த பிரச்சனையெல்லாம் மாட்டியிருக்காங்கன்றதை எடுத்துட முடியும். எத்தனை எத்தனை வருடங்கள் ஆகலாம், தலைமுறைகளாக கூட கலந்துருக்கலாம். எதனால இவங்க பிரச்சனைக்குள்ளே மாட்டியிருக்காங்க அப்படின்றத பிரதிமான பொருளில் இருந்து நம்ம ஆரம்பிப்போம். அப்போ அந்த பிரதிமான பொருள் எடுக்கிறோம். பிரதிமான பொருள் எடுத்து அந்த பொருளை வச்சு நம்ம பலன் சொல்லுவோம். பலன் சொல்லிட்டு இதுக்கு அடுத்து என்ன பண்ணுவோம்னா தீப பிரசன்னம்னு பார்ப்போம். இந்த தீப பிரசன்னம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்தோம் இல்லையா, வந்த உடனே நமக்கு ஏதாவது குடிக்கிறதுக்கு தண்ணி என்ன கொடுக்குறாங்கன்னு நம்ம கவனிக்கணும். கரை அதாவது என்ன வீட்டில் இருந்தாலும் முதல்ல தண்ணி கொடுத்துட்டாங்கன்னா அந்த இடத்துல குலதெய்வ அருள் அவங்களுக்கு இருக்குதுன்னு அர்த்தம். தண்ணியே கொடுக்கல அப்படின்னா இவங்கள்ட்ட குலதெய்வமே இருக்காது. காப்பி கொடுப்பாங்க, ஜூஸ் கொடுப்பாங்க, என்னென்னமோ கொடுப்பாங்க. ஆனால் தண்ணீர் கொடுக்குறது, ஜூஸை கூட கணக்கில் சேர்த்துக்கலாம். காப்பி சுடு, அதாவது சூடுபட்ட பொருட்களை எது கொடுத்தாலும் நம்ம அந்த கணக்கில் வராது.
அதாவது சுத்தமான தண்ணீர் கொடுத்தா தான் அவங்க வீட்டில் குலதெய்வ அருள் கரெக்டாக இருக்குதுன்னு அர்த்தம். இல்லாட்டி அதனுடைய பலன்களை அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறும். ஆனால் இதெல்லாம் நம்ம வகுப்பில் சொல்லிக் கொடுப்போம். அப்போ இந்த தண்ணியை கொடுத்துட்டாங்க, நல்லபடியாக குடித்தாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணோம், தீப பிரசன்னம் பார்க்க ஆரம்பிப்போம். தீப பிரசன்னத்துக்கு ரெண்டு குத்து விளக்கு எடுத்து வச்சுருப்பாங்க. ஏதேனும் ஒரு குத்து விளக்கில் தீப பிரசன்னம் பார்ப்போம். இந்த குத்து விளக்கை வச்சு ஒரு குலதெய்வத்துக்கு பிரசன்னம் பார்க்க முடியும். அதே மாதிரி நீங்கள் குத்து விளக்கை வச்சு உங்களோட தெய்வம் எப்படி இருக்குன்றதை நீங்கள் உங்கள் பூஜை ரூம்லேயே பார்க்க முடியும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் குத்து விளக்கில் இருக்குது. இந்த குத்து விளக்கில் வந்து எத்தனை தீபங்கள் ஏற்றுறாங்களோ அத்தனை சுடர், அதாவது எத்தனை சுடர் ஏற்றுறாங்களோ அத்தனை சொந்தக்காரங்கள், அவ்வளோ சொந்தக்காரங்கள் இருக்காங்கன்னு அர்த்தம். இந்த திரிகளை வச்சு பலன் சொல்கிறது, எண்ணெய் ஊற்றுறதை பலன் சொல்கிறது, அந்த தீப லட்சணத்தை வச்சு பலன் சொல்கிறது, இப்படி நிறைய விஷயம் இருக்குது. இதில் ஒரு விஷயம் பாருங்கள். இப்போ நம்ம அஞ்சு முக விளக்கு ஏற்றுறாங்க. அஞ்சு முகத்தில் ஒரு விவாக பிரச்சனை வருது. அதாவது எப்போ என் பொண்ணுக்கு திருமணமாகும், அல்லது என் பையனுக்கு திருமணமாகும், அல்லது எந்த திசையிலேருந்து மாப்பிள்ளை வருவார், பொண்ணு வருவார் அப்படின்லாம் கேட்பாங்க இல்லையா? அதே மாதிரி குலதெய்வம் எங்களுக்கு தெரியல, எந்த திசையில் குலதெய்வம் இருக்கும் அப்படின்னு கேட்பாங்க. இதுகளுக்கெல்லாம் என்ன பண்ணணும், தீப பிரசனத்தில் பார்ப்போம். இந்த தீப பிரசனத்தில் தீபம் வந்து எந்த சுடர் பெருசாக எரியுதோ, அதாவது உயரம் அதிகமாக எரியுதோ அந்த திசையில் அவங்க குலதெய்வம் இருக்கும். அந்த திசையில் அவனுக்கு மாப்பிள்ளை அல்லது பொண்ணு கிடப்பாங்க. இப்படியெல்லாம் தீப பிரசனத்தை எடுப்போம். இப்போ தீபத்தை வந்து இந்த வாயால் ஊதி அணைப்பாங்க, தீப குச்சியை இப்படி ஃபூ அப்படின்னு ஊதி அணைப்பாங்க. அதே மாதிரி உதறி அணைப்பாங்க. இதுக்கெல்லாம் மைனஸான பலன் நிறைய இருக்குது. ஊதி அணைக்கக்கூடாது, உதறி அணைக்கக்கூடாது. அந்த தீபச்சுடர் ஏற்றிட்டு அந்த தீக்குச்சியை பத்திரமா ஒரு இடத்துல வைக்கணும். ஏன்னா தீபத்தில் தீபச்சுடர் ஏற்றும் போது ஏதேனும் ஒரு இப்போ ஒரு சுடர் இருக்குது, ஏற்றிட்டாங்க. அந்த சுடரை கொண்டு இன்னொரு சுடர் ஏற்றுறாங்க. அஞ்சு தீபத்தை ஏற்றுறாங்க இல்லையா? இப்போ இந்த மாதிரி ஒரு தீபத்தை ஏற்றிட்டு அந்த திரியை கொண்டு போய் இன்னொரு திரியை பற்ற வச்சாங்கன்னா அவங்க வீட்டுக்குள்ளே தத்து எடுத்திருப்பாங்கன்னு அர்த்தம், அல்லது தத்து கொடுத்துருப்பாங்கன்னு அர்த்தம். இப்படியெல்லாம் நிறைய விஷயம் இருக்கும். அப்படின்னா என்ன, குலதெய்வ பிரச்சனை பார்க்க போகிறோம். ஒரு சுடர் ஏற்றிருக்காங்க, அந்த சுடரை வச்சே ரெண்டாவது திரியை ஏற்றுறாங்க, மூணாவது திரியை ஏற்றுறாங்க. இப்படி ஏற்றிட்டாங்கன்னா இந்த கோயிலுக்குள்ளே இருந்த கர்ப்ப கிரகத்துக்குள்ள இந்த தெய்வம் வெளியில் போயிடுச்சு, வேற தெய்வம் வந்திருக்குன்னு அர்த்தம். தெய்வத்தெல்லாம் மாற்றுறாங்க இல்லைங்களா, அதெல்லாம் தோஷமாக எடுப்போம். அப்போ நம்ம தேவ பிரசன்னத்திலேயே அவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது. அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம இதில் இருக்குது. இந்த தீப பிரசனம் தீப பிரசனம் பார்த்தாச்சு. அதுக்கான நிறைய கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகும் இந்த பிரசனை பார்க்குறது. இந்த தீப பிரசனை பார்த்த உடனே ரேக பிரசன்னம் அப்படின்னு ஒன்று பார்ப்போம். அப்படின்னா ராசி சக்கரம் வரைய சொல்லி அந்த ராசி சக்கரத்தில் அவங்களுடைய வீடு, தோட்டம், இந்த இப்போ இருக்கிற வீட்டினுடைய விஷயங்கள் என்னென்ன சர்ப்பங்கள் இது இருக்கா, பிரேத தோஷம் இருக்கா, வீடு சுபிச்சமாக இருக்கா, இந்த இடம் கிராஸாக இருக்கா, இதுக்குள்ளே ஜலம் இருக்கா, இல்லை என்னென்ன இருக்குது, இந்த வீட்டுக்கு அடியில் பாறைகள் இருக்கா, வேறு தனிமங்கள் இருக்கா, ஏதாவது சொர்ணங்கள் இருக்கா, இப்படி எல்லா வகையும் பார்க்கலாம். அந்த மாதிரி இதுதான் அந்த ரேக பிரசன்னம் அப்படின்னு பார்க்குறோம். அந்த ரேக பிரசன்னம் பார்ப்போம். இந்த ரேக பிரசன்னம் பார்க்கும்போதுங்க நிறைய வீட்டுகளில் வீட்டுக்கு பக்கத்தில் என்ன கோயில் என்ன தெய்வம் இருக்குதோ அந்த தெய்வத்தை ஒத்த ஆள் ஒருத்தர் வருவார். அதான் பிரசன்னத்தில் ரொம்ப எஃபெக்டான மகிமைகள், ரொம்ப அற்புதமாக இருக்கும். அந்த வீட்டில் சுற்றி ஒரு காமாட்சி அம்மன் கோயில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த காமாட்சி அம்மன் கோயில்னா பெண் தெய்வம். ஒரு பெண் வந்து கதவை தட்டுவாங்க. நம்ம பிரசன்னம் பார்க்குறதுக்கு கதவெல்லாம் லாக் பண்ணியிருப்போம், அல்ல திறந்துருப்பாங்க, அல்லது யாராவது ஒருத்தர் காளியம்பலம் வந்து இருப்பாங்க. ஒரு ஆண் தெய்வம் இருக்குன்னா ஆண் வருவார். அப்போ துஷ்ட தேவதைகள் இருக்குது, பிசாசினுடைய தொந்தரவு இருக்குன்னா பிச்சைக்காரன் வந்து அங்கே வந்து பெல் அடிப்பான், அம்மா அப்படின்னு யாராவது ஒருத்தர் கதவை தட்டுவாங்க. குழந்தைகளுடைய தெய்வங்கள் இருக்குது அப்படின்னாக்கா குழந்தைகள் வந்து அழகாக வந்து நிற்கும். அதே குழந்தை ரொம்ப ஒரு புது குழந்தை வந்து வருது, வந்து விளையாண்டுக்கிட்டு இருக்குது, அங்கே மேலே ஏறுது, சேரில் தவுது, இப்படி இருந்துச்சுன்னா பிசாசினுடைய தொந்தரவுகள் இருக்குன்னு அர்த்தம். அதனால தான் குழந்தைகளை பிசாசுன்னு கிளவி, அதாவது வயதானவங்களாம் திட்டுவாங்க. ஏன்னா ரொம்ப குசும் பண்ணாங்க பிசாசு பிசாசுன்னு திட்டுவாங்க. அது ஒரிஜினலாகவே நம்ம பிரசன்னம் பார்க்கும் வேலையில் ஒரு குழந்தை அதிகப்படியாக சுட்டி பண்ணால் அதை அந்த குழந்தை பண்ணுறதில்ல, அந்த பிசாசுனுடைய ஆட்டம் இருக்கும், அதைத்தான் நம்ம சரி பண்ணுவோம். அதே மாதிரி இந்த கதவுகள்லாம் ஆடும். கதவை ஆடுறது ஒரு பிசாசினோட தொந்தரவாக எடுப்போம். க்ரீச்சின்னு சவுண்டு வரும், அங்கே பே பேய் இருக்குதுன்னு அர்த்தம். இப்படிலாம் நிறைய ப இது இருக்கும். நீங்கள் நம்புறது நம்பாத அது வேறு விஷயம். ஆனால் பிரசன்னத்தில் இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் எடுக்க முடியும். ஒரு மனிதனுக்கு அவன் நம்பிக்கைக்கு தீர்வு கொடுக்கணும், அவ்வளோதான். நமக்கு இது செய்வினை இருக்கா, லொட்டு லொசுக்கு இருக்கா, இதுவே நானே இதை பண்ணுவோம். அந்த இடத்துல அப்படி சிந்திக்கிறத விட அதற்கு தீர்வு என்ன, அவனோட மனசை எப்படி மாற்றுறது, என்ன பூஜைகள் பண்ணால் அவன் தெளிவாகான் அப்படின்றதான் இந்த பிரசனத்தில் ரொம்ப முக்கியம். இந்த ரேக பிரசனம் பார்த்தாச்சு. ரேக பிரசனம் பார்த்ததுக்கு பின்னாடி நம்ம ஒரு ஐயரை வச்சு இதுக்கான பூஜை முறைகள்லாம் கொஞ்ச நேரம் நடக்கும். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நடக்கும், அரை மணி நேரமும் ஆகலாம். அந்த இது பூஜை முறைகள் முடிச்சுட்டு சொர்ண பிரசன்னம் பார்ப்போம். சொர்ண பிரசன்னம் பார்க்கும்போது கட் பண்ணே சொர்ண பிரசன்னம் பார்க்கும்போது நம்ம வந்து ஒரு பன்னிரெண்டு வயதுக்குள்ள ஒரு குழந்தைய சொர்ணத்தை கொடுத்து அந்த ராசி சக்கரத்தை சுற்றி வர சொல்லி அங்கே பன்னிரெண்டு ராசி கட்டத்தில் ஏதோ ஒரு கட்டத்தில் சொர்ணம் வைக்க சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி பூஜைகள்லாம் பண்ணுவோம். தட்சணாமூர்த்தி, சரஸ்வதி, விநாயகர், இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பூஜை முறைகள், வாக்கு தேவியிலேருந்து எல்லாருக்கும் பூஜைகள்லாம் பண்ணிட்டு தான் இந்த சொர்ண பிரசன்னம் எடுப்போம். இந்த குழந்தை வந்து சொர்ணம் வைக்கிது. சொர்ணம் வச்ச ராசி தான் ஆருட ராசி. அந்த நேரத்தில் நம்ம நேரத்தை குறித்து அன்னைக்கு கோச்சாரத்தை போட்டு இதெல்லாம் நம்ம எடுத்து வச்சுக்கிறப்போம். இந்த நேரத்தில் கபடி பிரிக்கிறது அப்படின்னு ஒன்று பண்ணுவோம். அப்படின்னா சோழிகளை நம்ம சோழிகள் வந்து நம்ம நூற்றி எட்டு சோழிகள் நம்ம பிரசன்ன பலகையில் வச்சுருப்போம். அந்த நூற்றி எட்டு சோழிகளுக்கு மந்திரம் சொல்லிக்கிட்டு இருப்போம். மந்திரம் சொல்லி மூணாக பிரிப்போம். அப்படி பிரிக்கும்போது அந்த மூணு பிரிவுக்கு கடந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம் மூணு ஃபார்மேட் எடுப்போம். இந்த மாதிரி எடுக்க எடுக்கிற அந்த மூணை கபடி பிரிக்கிற நேரமும் அந்த குழந்தை சொர்ணம் வைக்கிற நேரமும் ஒரே நேரமாக இருக்கும். அந்த டயத்தை குறித்து அதுக்கு ஒரு லக்னம் கண்டுபிடிச்சி சொர்ண ஆருடம், அது வந்து சொர்ணம் வைக்கிறதுக்கு பேர் ஆருடம்னு பேர்.
அந்த நேரத்தில் ஓடிக்கிட்டு இருக்க லக்கணத்துக்கு பேர் உதய லக்கணம்னு பேர். இந்த உதய லக்கணத்தை சொர்ண ஆறு இடத்துக்கு மாற்றி ஸ்புட கணிதம்னு ஒன்று கண்டுபிடிப்போம். திரிஸ்புடம், பஞ்சஸ்புடம், சதுர்ஸ்புடம் அப்படின்னு சொல்லி சூட்சம திரிஸ்புடத்தை எழுதி கண்டுபிடிப்போம். அதுக்குள்ளே என்னென்ன தொந்தரவுகள் இருக்குன்னு ஒன்று நம்ம கண்டுபிடிப்போம். அது ஒன்றே ஒன்று தான் கணக்கு. அப்புறம் ச சடாருடம்னு ஒன்று கண்டுபிடிப்போம். ஆறுட வகைகளில் சடாருடம். இந்த ரெண்டு விஷயம்தான் கொஞ்சம் ஆழ்ந்து கொஞ்சம் கவனிக்க வேண்டிய விஷயம். அது ஒரு நாளைக்கு ரெண்டு நாளாக நடத்துவோம். அதனால் அது வந்து பெரிய சிரமமாக இருக்காது. இதுகளை வச்சு கடந்த காலம் என்ன, நிகழ்காலம் என்ன, வருங்காலம் என்ன, யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனை அப்படின்லாம் கண்டுபிடி கண்டுபிடிக்கிற முறைகள்லாம் இருக்குது. இந்த மாதிரிலாம் நிறைய கண்டுபிடிச்சிட்டு இந்த இடத்துல வெத்தலை பிரசனமும் பார்ப்போம். தாம்பூல பிரசன்னம் பார்க்குறது எப்படி, தாம்பூல பிரசன்னத்தில் அவங்க குடும்பத்துக்குள்ளே இருக்க எல்லா கேட்டகரி வரும். இப்படி நிறைய விஷயங்களில் தான் நம்ம இந்த பிரசன்ன முறைகளை நம்ம கற்றுக் கொடுக்க போகிறோம். இதில் தாம்பூல பிரசனமும் சொல்லிக் கொடுக்க போகிறோம். அதுக்கு அடுத்து ஸ்புட கணிதம்லாம் கண்டுபிடிச்சிட்டு அவங்களுக்குரிய பலன்கள்லாம் சொல்லுவோம். அப்போ இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னா அந்த பிரசன்னத்திலே நம்ம எடுப்போம். பிரசன்னத்தில் எடுத்து பிரசன்னத்தில் என்ன தீர்வு கிடைக்குமா கிடைக்காதா, எப்படி பண்ணால் கிடைக்கும் அப்படின்னு ஒவ்வொரு வகைகளாக எடுத்து அவங்களுடைய கேள்வி என்ன, அந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை கிடைச்சிருச்சா இல்லையா அப்படின்னு சொல்லி அதுக்கெல்லாம் பிரசன்னம் போட்டுட்டு அப்போ என்ன நிலையில் இருக்குது இதுக்கு, அதாவது பரிபூர்ணமாக அவங்க எல்லாருமே நல்லா திருப்தி அடைகிற அளவுக்கு என்னென்ன விஷயங்கள் நம்ம சொல்லணும் அப்படின்றதெல்லாம் வகுப்பில் சொல்லிக் கொடுப்போம். அதுக்கடுத்து பிரசன்னம் முடிக்கும் போது முடிக்கலாமான்னு பிரசன்னம் கேட்போம். ஏன்னாங்க ஒளிவு பார்க்குறது, நிவர்த்தி பார்க்குறது, இப்படி நிறைய வகைகள்லாம் இந்த இதுக்குள்ளே வரும். இந்த இதுக்குள்ளே முடிச்சுட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த பிரசன்னத்தை விட்டு நாங்கள் எந்திரிக்கலாமா அப்படின்னு கேட்குறதுக்கு ஒரு பிரசன்ன முறை இருக்குது. அதையும் போட்டு முடிச்சுட்டு அப்புறமா பிரசன்னத்தை நிறைவு பண்ணுறோம். இந்த மாதிரி ஆரம்பத்துலேருந்து பிரசன்னம் முடித்து எந்திரிக்கிற வேலை எழுதி பிரசன்னம் சொல்லிக் கொடுக்க போகிறோம். இந்த வகுப்பை தான் வருகிற சித்திரை மாதம் ரெண்டாம் தேதி பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம வகுப்பு ஆரம்பிக்கிறோம். இரவு எட்டு மணிலேருந்து ஒம்பது மணி வரை ஜூமில் இந்த வகுப்பு நடக்கும். இந்த வகுப்பில் நீங்கள் எல்லாருமே சேரலாம். கட்டணம் நான்காயிரம் ரூபா. Eight nine zero three nine four triple seven six இந்த நம்பர்லேயும் நீங்கள் கூப்பிடலாம். Nine six two six seven one nine double five சிக்ஸ்லேயும் நீங்கள் கூப்பிட்டு நீங்கள் உங்களுக்கான முன்பதிவை செஞ்சுக்கலாம். முன்பதிவு செ பணம் கட்டினோடனே உங்களுக்கு வீடியோ கொடுக்க ஆரம்பிப்போம். வீடியோ கொடுத்தோன்னா நீங்கள் வகுப்புக்கு வர்றதுக்குள்ளே நீங்கள் வீடியோவை பார்த்து முடிச்சுட்டு வந்துடலாம். ஏன்னா இப்போ இப்போ நீங்கள் பணம் கட்டினீங்கன்னா அந்த பத்து நாளைக்குள்ளே நீங்கள் படிச்சுட்டு வந்துடலாம். ப வகுப்பு ஆரம்பித்ததுலேருந்து புது கேட்டகரிகள் எல்லாம் நிறையா சொல்லிக் கொடுப்போம். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். இது நிறைய நீங்கள் இது மூலியமாக மற்றவர்களுக்கு பலன் சொல்லலாம். உங்களுக்கு நீங்களே பார்த்துக்கலாம். உங்கள் குடும்பத்துக்குள்ளே எப்படி இருக்குது தெய்வங்கள், தெய்வ அனுகூலம் எப்படி இருக்குது, எல்லா விஷயமும் இது பண்ணிக்கலாம். இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இன்ன கேட்டகரி மட்டும்னு கிடையாது, எல்லா வகையான கேட்டகரியும் நமக்கு வந்து நமக்கு இதை வந்து சொல்லிக் கொடுப்போம். இந்த எல்லாமே உங்களுக்கு இந்த பிரசன்னத்தில் சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், இப்படி கிட்டத்தட்ட நாற்பதுக்கு மேற்பட்ட முறைகளை இந்த வகுப்பில் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். நல்ல வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஏதேனும் சந்தேகம் வந்தால் நான் கொடுத்த நம்பரில் நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் என்னிடம் பேசலாம். நன்றி. நல்லதொரு வாய்ப்பில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களை வந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.